அனைவருக்கும் வணக்கம். ஐயான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். எமது குழந்தைகளை, இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக அறிவுறுத்திய சில மறைபொருள் விளக்க உரைகளை பார்ப்போம் வாருங்கள். குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் வழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இருபத நிழலை முப்போதும் காப்பு காப்பு. எமது குழந்தைகளே, பர பிரமமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பர பிரமமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பர பிரமமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பர பிரமமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம ஜப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இந்த உயரிய அருள்மொழிகளுடைய மூலசுஷமத்தை புரிந்து கொண்டு குரு நாமத்தை ஜெபித்து குருவின் பாத கமலங்களில் நாம் ஆத்மார்த்தமாக பிணைந்து கொண்டு அவர்கள் அறிவுறுத்திய உபதேச மொழிகளை, மறைபொருள் விளக்க உரைகளை, சாய் சரித்திர பாராயணத்தை முறையாக மேற்கொண்டு அதில் உள்ளடங்கியுள்ள முக்கியமான வாழ்வியல் தர்மத்தை போற்றக்கூடிய பல விஷயங்களை நாம் பின்பற்றிட முயல வேண்டும் என்று பகவான் அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார். யான் உங்களுடைய ஆடம்பர பூஜைகளிலோ நான் என்கின்ற அகந்தையிலோ எம்மால் உங்களுக்குள் எம்மை உருவேற்றிக் கொள்ள முடியாது. ஆகவே ஆத்மார்த்தமாக எம்மிடம் பிணைந்து கொண்டு எமக்காக நீங்கள் ஒரு பூவை வைத்தால் கூட போதுமானது. ஓட்டாஞ்சில்லை கூட நீங்கள் நான் அதில் இருப்பது போல் பாவித்து வழிபட்டால் அங்கே எம்மை உருவேற்றிக் கொள்வேன். யான் உங்களுக்குள் வேறாக இருக்கின்றேன். நீங்கள் எவ்வாறு எம்மை பாவித்துக் கொண்டு இணக்கமாக இயல்பாக கள்ளம் கபடமில்லாத நான் என்கின்ற அகந்தையின்மையோடு பரிபூரண சரணாகதியில் பிணைந்து கொண்டால் அங்கே நான் உங்களுக்காக உங்களுடைய காலடியில் சேவகனாக காத்திருக்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை இதைவிட நாம் எதனையும் உரைத்துவிட முடியாது. நம்முடைய ஆத்மா மறுமலர்ச்சி ஆக வேண்டுமென்றால் குருவிடம் உலகாயுத தேவைகளுக்காக நாம் கையேந்தாமல் ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது உன்னுடைய ஆன்ம பலத்தை புரிந்து உயிரானந்தம் உமக்குள் நிலைக்க வேண்டும் என்றால், உமக்குள்ளே உள்ள அந்த உயிர் மலர்ச்சி அடைய வேண்டும் என்றால் வேண்டுமென்றால் யான் கூறிய பல விஷயங்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வாறு அதனை முறையாக ஏற்றுக்கொண்டு உட்புகுத்தி கொண்டு வாழ்கின்றாயோ அவ்வாறாகத்தான் யான் மேன்மேலும் உனக்காக சேவக சேவகம் செய்ய முடியும் என்று பகவான் கூறுகின்றார் எமது குழந்தைகளை. ஆகவே சிறு குழந்தையாக பேதையாக இருந்த என்னை இன்று ஏதோ ஒரு வார்த்தையை கூறி பேச வைக்கிறார் என்றால் உங்கள் அனைவரையும் எவ்வாறு அவர் அரவணைப்பார், பேணி காப்பார், வழிநடத்த என்பதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று மரியாத சிறு குழந்தை பேதை எமக்கே பகவான் இவ்வாறாக மிக ஆழமாக பல விஷயங்களை எம்முள்ளே அந்த ஆற்றல் உருவேற்றிக் கொண்டு மிக சிறப்பாக என்னை வழிநடத்துகின்றது. ஆகவே பல விஷயங்களை யான் பகவானோடு அன்னையாக பாவித்து அந்த மூல ஆற்றலோடு சண்டையிடுகின்றேன், பேசுகின்றேன், விடாப்பிடியாக பிடிவாதமாக இருக்கின்றேன். அந்த அளவு உரிமை எனக்கும் என்னுடைய ஷிரடி அன்னைக்கும் இருக்கின்றது. அது எப்பொழுது அந்த உரிமை வரும் என்றால், நீங்கள் எதிர்பார்த்து பகவானை பூஜிக்காமல் ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு சத்திய உயர் அன்பினால் அந்த உயரிய ஆற்றலை பிணைந்து கொண்டு உங்களுடைய தாயாக தந்தையாக நீங்கள் பாவித்து ஏற்றுக்கொண்டால் அங்கே உங்களை முழுவதுமாக ஒப்படைத்துவிட்டு உங்களுக்கும் அவருக்கும் இருக்கின்ற எந்த ஒரு தடையையும் தடைச்சுவரையும் விட்டொழித்து உங்களுடைய நாணை விடுத்து பகவானோடு இயல்பாக நீங்கள் இணக்கமாக அவருக்கு தெரியாமல் எதையும் நீங்கள் செய்யாமல் எல்லாவற்றையும் நீங்கள் அவரிடம் கூறிவிட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்வியல் இயக்க ஓட்டத்தில் பயணித்தால் அங்கே பகவான் உங்களுக்காகவே அனைத்தையும் செய்வார். அவ்வாறு செய்ய தாமதகம் தாமதமானாலும் அங்கே நீங்கள் அவரிடம் கேள்வி கேட்கலாம். அந்த உரிமையானது உங்களுடைய ஆத்மார்த்தமான பிணைப்பில் மட்டுமே நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுக்கும் இறைக்குமான அந்த பிணைப்பின் ஆழமே அந்த உயரிய சுதந்திரத்தை எதனையும் பேசக்கூடிய நாம் அன்னையோடு எவ்வாறு சண்டையிடுகின்றோமோ அவ்வாறாக நீங்கள் உங்களை அவ்வாறே ஒப்படைத்தால் உங்களுக்கும் அவருக்குமான அந்த பிணைப்பு அந்த அளவிற்கு மிக ஆழமாக இருக்கும். பகவான் உங்களை அரவணைத்துக் கொண்டு ஒரு குழந்தையாக உங்களுக்காகவே அவர் சேவகம் செய்ய ஒரு பணியாளனை போன்று அவர் காத்திருப்பார் எமது குழந்தைகளை. அந்த ஆற்றல் அவ்வாறாகத்தான் இருக்கின்றது. எங்கே தன் குழந்தை தன்னோடு ஆழமாக பிணைந்து கொண்டு அவனுக்கும் தனக்குமான எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நாம் என்கின்ற தன்மையில் அவன் ஒளிவு மறைவின்றி பயணிக்கின்றானோ அந்த இடத்தில் அவர் முழுவதுமாக நம்மினுள் நாமாக உருவேற்றிக் கொண்டு நமக்காக, நம்முடைய மகிழ்ச்சிக்காக, நம்முடைய உலகாயுத தேவைகளுக்காக அவர் பாடுபடுகின்றார். எமது குழந்தைகளை வேலைக்காரனாக இருக்கின்றார். உங்களுக்கு என்ன தேவை, என்ன தேவை இல்லை, எது கொடுத்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், எவ்வாறு நீங்கள் வாழ்க்கை வாழ வேண்டும், எவ்வாறு வாழ்க்கை வாழ்ந்தால் உங்களுடைய நிலையானது உயர்ந்த இலக்கை நோக்கி நீங்கள் சென்றடைவீர்கள் என்பதெல்லாம் பகவான் தீர்மானித்து மிக அழகாக நம்மை ஒரு சிறந்த மனித உயிராக பண்படுத்திக் கொள்ள பலவிதமான முயற்சிகளை அவர் எடுக்கின்றார். அவர் நாம் ஒரு சிறந்த மனிதராக வாழ்வதற்குரிய அனைத்து விஷயங்களையும் முயற்சித்துக் கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு நிகழ்வாக அளித்துக் கொண்டே இருக்கின்றார். காட்சிகள் மூலமாக, கனவுகள் மூலமாக, இவ்வாறாக உபதேச மொழிகள் மூலமாக, சாய் சரித்திர பாராயணத்தின் மூலமாக, இவ்வாறாக எந்த அளவிற்கு நமக்குள் அந்த இருக்கின்ற உட்புகுத்திக் கொள்கின்ற திறன் இருக்கின்றதோ அவ்வாறாக தன் குழந்தைகளிடம் அவர் நாம் ஆம் என்கின்ற அதிர்வை எடுத்தால் போதுமானது. ஏற்றுக்கொண்டு உட்புகுத்தி கொண்டு பகவான் கூறியதை மிகுந்த விழிப்புணர்வோடு கவனிக்கக்கூடிய தன்மையை பெற்றால் போதுமானது. எமது குழந்தைகளை மிக கனகச்சிதமாக நமக்கு தேவையானவற்றை நம்மை விட மிக பொறுப்பு உணர்ச்சியோடு ஒரு தாயை போன்று தன்னுடைய குழந்தைகளுடைய மகிழ்ச்சிக்காக எதனையும் செய்யக்கூடிய நான்கு பக்கங்களிலும் அவர் அரணமைத்து நம்மை பாதுகாத்து நம்முடைய இல்லத்து உறுப்பினர்களை கூட அவர் நமக்காகவே பாதுகாத்து வழிநடத்தி மிகுந்த விழிப்புணர்வோடு நம்மை பல விஷயங்களில் ஒரு சிறந்த மனிதராக உருவேற்றிக் கொள்ள காரணகர்த்தாக இருக்கின்றார் பகவான். ஆகவே இங்கே பகவான் கூறிய உபதேச மொழிகளை, வாழ்வியல் தர்மத்தை, நம்முடைய சொல் செயல் எண்ண அதிர்வுகளை கவனித்து செயல்பட்டால் போதுமானது எமது குழந்தைகளை. பகவான் இப்பொழுது கூறுகின்றார், ஒரு சூக்ஷமத்தை கூறுகின்றேன் கேளுங்கள் எமது குழந்தைகளை. அலையின் அசைவை என்றாவது கவனித்தீர்களா? கவனித்தது உண்டா என்று கேட்கின்றார். அதாவது இடைவிடாது அதன் அசைவு கரையை தொட்டு அதனுடைய தவிப்பை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? அது கரையை தொட்டுவிடும் தவிப்பை காட்டவில்லையா? அதன் தவிப்பானது, அதனுடைய முழு அதிர்வானது ஓசையாக உந்தன் செவிகளை தழுவி இதயத்தை ஊடுருவி செல்லவில்லையா? எமது குழந்தைகளை கரையை தொட்டுவிட வேண்டும் என்று தவிப்பும் அதன் ஓசையும் உந்தன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் ஞானமாக இருக்கின்றது. இதனை ஆழமாக புரிந்து கொண்டால் அதில் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று கூறுகின்றார். சுய விழிப்புணர்வோடு இருக்கின்ற குழந்தைக்கு ஒரு சில் ஒரு சிறிய புல் கூட பாடத்தை நடத்திவிடும் என்று கூறுகின்றார். ஆகவே சேற்றில் முளைக்கின்ற சந்தாமரையும் நீங்கள் அலட்சியப்படுத்துகின்ற ஒரு சிறிய புல்லும் கூட அது தன்னுடைய முழுமைத்தன்மையை உங்களுக்கு உணர வைக்கும். அதுவே ஞானமாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது தவிப்பை வெளிப்படுத்திட மேலெழும்பும் ஓசையே அதனை துடிப்புடன் கரையை நோக்கி வருதலை காட்டுகின்றதல்லவா? உள்ளே நீர் சலனம், வெளியில் ஆர்ப்பரிப்பு. அதனுடைய கடலில் ஆழ ஆழமான தன்மையில் நீர்சலனமாக இருக்கின்றது, ஆனால் வெளியில் ஆர்ப்பரித்து கொண்டு வருகின்றது என்று பகவான் கூறுகின்றார். இதன் அசைவை தனக்குள் இருத்தியதால் தானே திருமால் காக்கின்ற சக்தியாக ஆகின்றார் எமது குழந்தைகளை. அலையின் இடைவிடாத தன்மை வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் முயற்சியையும் உற்சாகத்தையும் காட்டுகின்றது தானே. அதன் ஆழத்தின் நீர் சலனமானது உயர்வான நிலைக்கு சென்றாலும் ஆட்டம் காணாத மனதை குறிக்கின்றது தானே. பாருங்கள், மிக ஆழமான தன்மையில் அந்த ஆழத்தில் அது நீர் சலனமாக இருக்கின்றது, சமநிலையோடு இருக்கின்றது, ஆடாது அசையாது ஆட்டம் காணாத முழுமைத்தன்மையோடு இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். இப்பொழுது கடலை பார்த்தால் என்ன செய்வாய்? வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தால் இடைவிடாத முயற்சியையும் துவளாத மனமும் அதன் மனிதனில் அசைவாடும் அலையோசைக்குள் இசைவோடு விளையாடிட முனைவே அல்லவா? இந்த முனைப்பு இருந்தால் போதுமானது எமது குழந்தைகளை. அல்லது அதன் மூலத்தை வணங்கி நிற்பாய்தானே எமது குழந்தையை. வணங்குதலும் போற்றுதலும் உங்களுக்கு வர வேண்டும் என்று கூறுகின்றார். உயர்ந்த தன்மையை, உயர்ந்த நிலையில் உள்ளவர்களை நீங்கள் போற்றி வணங்கி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். இந்த அலையின் ஓசை அதிர்வாக உன்னில் இறங்கினால் அதுவே இறையையும் குருவின் அருளையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் ஈர்த்திட வைக்கும் அலைவரிசையாக இருக்கின்றது. பாருங்கள், இந்த அலையின் வரிசையில் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களை பிரபஞ்சத்தினுடைய ஒரு அங்கமாய் தங்கிட செய்வேன் என்று பகவான் கூறி முடிக்கின்றார். மிக ஆழமான வார்த்தைகள் எமது குழந்தைகளை. நீர் சலனமாக அந்த கடல் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றது ஆழமான நிலையில். அவ்வாறாக நாம் எதனையும் சமநிலையோடு பாவித்து ஆடாது அசையாது எதனையும் எதிர்கொண்டு வாழ வேண்டும் என்று பகவான் புகட்டுகின்றார். எமது குழந்தைகளை நீங்கள் கலங்காது மனதை பெற வேண்டும். இங்கே பாருங்கள் எடுத்துக்காட்டை பகவான் மிக ஆழமாக கூறுகின்றார். தகப்பனை கொலை செய்ய முயற்சித்த போதும் பிரகலாதன் மனம் கலங்கவில்லைதானே. சுடுகாட்டு வெட்டியானுக்கு அடிமையாக்கிய போதும் அரிச்சந்திரன் மனம் கலங்கவில்லைதானே. எமது குழந்தைகளை பெற்ற பிள்ளையை கேவலப்படுத்திய போதிலும் கைகேயி மனம் கலங்கவில்லை அல்லவா? உறவினர்களை சபை நடுவே அசிங் அசிங்கப்படுத்திய போதும் விதுரர் மனம் கலங்கவில்லைதானே. அம்பு படுக்கையில் வீழ்ந்த போதிலும் பீஷ்மர் மனம் கலங்கவில்லை. எமது குழந்தைகளை இளம் விதவையான சமயத்திலும் குந்தி தேவி மனம் கலங்கவில்லை. தரித்திரனாக வாழ்ந்த சமயத்திலும் குசேலர் மனம் கலங்கவில்லை. எமது குழந்தைகளை ஊனமாக பிறந்து ஊர்ந்த போதிலும் கூர்மதாசர் மனம் கலங்கவில்லை. எமது குழந்தைகளை பிறவி குருடனாக இருந்த போதிலும் சூதாசர் மனம் கலங்கவில்லை. மனைவி அவ அவமானப்படுத்திய போதிலும் சத்துகாராம் மனம் கலங்கவில்லை. கணவர் கஷ்டப்படுத்திய போதும் குணவதியாய் மனம் கலங்கவில்லை. இரு கைகளையும் வெட்டிய நிலையிலும் சாருகாதாசர் மனம் கலங்கவில்லை. கைகால் வெட்டிய தன்மையில் பாழும் கிணற்றில் தள்ளிய போதும் ஜெயதேவர் மனம் கலங்கவில்லை. எமது குழந்தைகளே, ஆகவே மகா பாவினிடத்தில் வேலை செய்த போதும் சஞ்சயன் மனம் கலங்கவில்லை. தெரிகின்றதா? பெற்ற பிள்ளையை பறிகொடுத்த போதும் பூந்தாளம் மனம் கலங்கவில்லை. கூட பிறந்த சகோதரனே படாத பாடு படுத்திய போதும் தியாகராஜர் மனம் கலங்கவில்லை. நரசிம்மர் சந்நிதியில் விஷதீர்த்தம் தந்த போதும் மகாராஜா மனம் கலங்கவில்லை. சோழராஜனுடைய சபையில் கண்ணை இழந்த பின்பும் கூரத்தாழ்வான் மனம் கலங்கவில்லை. எப்படி முடிந்தது எமது குழந்தைகளை அவர்களால்? ரகசியம். தங்களோடு இறைவன் எப்பொழுதும் இருக்கின்றான் என்று உணர்ந்ததால் கடவுள் எப்பொழுதும் கூடவே இருக்கிறான் என்று உணர வழி ஆழ்ந்த நம்பிக்கை எமது குழந்தைகளை. இவர்கள் அனைவரும் எப்பொழுதுமே கடவுள் தம்மினுள் உயிராக இருக்கின்றார் என்கின்ற அந்த பேர் உண்மையை மூலசுஷமத்தை உணர்ந்து தெளிந்து அனுபூதி அடைந்தவர்கள் எமது குழந்தைகளை. ஆகவேதான் அவ்வாறாக உங்களுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை வர வேண்டும். அந்த நம்பிக்கை ஏற்பட வழி என்னவென்றால், முதல் வழி அறிஞர்கள், ஞானிகள் மற்றும் சாணர்களுடைய கூற்றை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுதல். இரண்டாம் வழி சுய அறிவு விழிப்புணர்வோடு மன அமைதியுடன் நடுநிலைத்தன்மையுடன் அதே உணர்வுடன் ஆழ்ந்த சிந்தனையில் புத்தி பல வகைகளில் ஆய்வு செய்து உண்மை விளங்கும் போது மனம் தெளிவடைந்து அனுபூதி அடைவது அப்போது ஏற்படுவது. இவ்வாறாக நம்பிக்கை ஏற்பட்ட பின் நம்முடைய மனம் செல்ல வேண்டிய பாதையில் சரியாக சென்று உடல் மற்றும் மன ஆற்றலை பெருக்கிக் கொள்ளும் பயிற்சியாக தொடர்ந்து செய்யப்படும் பிரார்த்தனை முறைகள். அந்த பிரார்த்தனைகள் மந்திரமாக இருக்கலாம், கீர்த்தனைகளாக இருக்கலாம். மேலும் அனைத்திற்கும் அடிப்படையாக விளங்கும் அன்பும் மரணதையும் உண்மையும் சத்தியமும் நியாய தர்மங்களை காக்கும் பண்புகளாகவும் இருக்கலாம். இந்த குழந்தைகளை இவற்றை மாறாமல் கடைபிடித்தால் வாழ்வில் தோன்றும் அனைத்து சங்கடங்களையும் எளிதில் கடந்து செல்லலாம் தானே எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் ஆத்ம திருப்தியுடன் செய்யும் செயல்களை ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆன்ம பலத்தை தருகின்றது. அந்த ஆத்ம பலமே எதையும் தாங்கும் சக்தியாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. ஆதலால் விடாது நீங்கள் குருநாமத்தை செய்து திடமாக விசுவாசித்து நம்பிக்கை பொறுமை காத்து குருவோடு ஆழமாக பிணைந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே பகவான் குறிப்பிட்ட விஷயங்களை மிக ஆழமாக குறிப்பிடுகின்றார். ஆகவே நாம் அனைவரும் அன்பே கடவுள் என போற்றி அவர்களோடு காதல் கொண்டு கலந்து உருகி கசிந்து மகிழ்வோம். உறுதியுடன் சத்திய தன்மையில் உண்மையாக இருப்போம். இதனால் மன அமைதியும் அர்த்தமுள்ள வாழ்க்கையையும் பெற்றிடுவோம் என்று நாம் ஒரு சேர வைராகியத்தை மேற்கொள்வோம். வைராகிய வார்த்தைகளாக இதை எடுத்துக்கொள்வோம் என்ற குழந்தைகளே. பகவான் கூறுகின்றார், யதார்த்தமான வாழ்வியல் ஓட்டத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்களை பகவான் இங்கே கூறுகின்றார். ஒரு நல்ல விஷயத்திற்கு நாம் நினைக்கும் முன் இல்லாத தடங்கள் அனைத்தும் நாம் செய்ய வேண்டிய அந்த செயல்களை மேற்கொள்ளும் பொழுதுதான் வருகின்றது. பாருங்கள், எப்பொழுதுமே இது வாடிக்கையாக இருக்கின்றது பலருடைய வாழ்வில். எவ்வாறு பௌர்ணமி என்றால் கடலில் தண்ணீர் ஓட்டம் அதிகமாக இருக்குமோ, அமாவாசை என்றால் எப்படி தண்ணீர் உள்வாங்குமோ, அதை போலத்தான் இதுவுமே இயற்கையாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. ஒரு விஷயம் நீ நினைத்த ஒன்றில் நடந்ததென்றால் அதில் உனக்கு படிப்பினை இருக்காதுதானே. வாழ்வில் எல்லாம் படிப்பினை தான் எமது குழந்தைகளை. அனைத்தும் அவற்றின் அடிப்படையில் தான் நடக்கின்றது. தோல்வியில்தான் படிப்பினை இருக்கின்றது எமது குழந்தைகளை. அதனால்தான் தோற்றவர்கள் சில காலத்தில் அறிஞர்களாக சிம்மாசனத்தில் அமர்கின்றார்கள். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை நிச்சயம் கரை சேர்க்கும் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தையே, ஒரே ஒரு சிறிய விதை பெரிய மரமாகி பல காய்களையும் கனிகளையும் பல பல விதைகளை உருவாக்குகின்றது தானே. ஒரே ஒரு நல்லெண்ணம் மிக நல்ல செயல்களையும் அவற்றால் மிக நல்ல பயன்களையும் நமக்கு தந்துவிடுகின்றது அல்லவா? எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்க விடாமல் உங்களை தடுப்பவை இவைதான் எமது குழந்தைகளை. உங்களுடைய அச்சங்களை மற்றவர்கள் மற்ற விஷயங்கள் மீது பொருந்தி பார்த்தல் பொருத்தி பார்த்தல், நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை மட்டுமே பரிசீலித்தல், கடந்த காலத்தில் வாழுதல், இதற்கு மேல் எதுவும் இல்லை என்று வரம்புகளை விதித்துக் கொள்வது, எப்பொழுதுமே மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று யோசிப்பது, எதிர்பாராது நடந்துவிடுமோ என்று பயம், அச்சம் இவற்றை விட்டு வெளியே வாருங்கள் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகிறார். மிக ஆழமாக கவனிங்கள், அனைத்தும் சரியாகும். இயற்கையின் படைப்பில் எல்லா உயிரினங்களுக்கும் எல்லாமும் நிறைவாகவே இருக்கத்தான் செய்கின்றது எமது குழந்தைகளை. வாழ்க்கை என்பது ஒரு பெரிய கடல் போன்றது. அதில் பயணம் செய்வது நாம் வாழும் முறை எமது குழந்தைகளை. வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான துயரங்களும் இழப்புகளும் ஏற்படத்தான் செய்கின்றது. அவ்வளவு இடர் இடர்பாடுகளையும் கடந்து சத்குருவின் துணையுடன் நீங்கள் பயணத்தை மகிழ்ச்சியாக அனுபவித்து நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். எம்மோடு ஆழமாக நீங்கள் பணிந்து கொண்டால் வாழ்க்கை என்கின்ற பெரிய கடல் உங்களுக்கு எளிதாக அதிலிருந்து விடுவித்துக் கொண்டு உங்களோட இலக்கை நோக்கி செல்வதற்குரிய அனைத்து வழிகளையும் காண்பிப்பேன் என்று பகவான் கூறி முடிக்கின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, நீங்கள் எதிலும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். எல்லா சந்தர்ப்பங்களில் உங்களை அன்போடு அரவணைத்துக் கொண்டுதான் வருகின்றேன். என் பிள்ளை உங்களுக்கு அனைவருக்கும் செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நன்கு செய்வேன். எமது குழந்தைகளை சற்று பொறுமையாக இருப்பீர்களாக. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்பொழுது உங்களுக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? எமது குழந்தைகளை சற்று ஆழமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு நான் பொறுப்பு. எமது குழந்தைகளை, நீ விரும்புவது தாமதமாவது உன் கர்மவினையால். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றேன். எமது குழந்தைகளை, உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டிருக்கின்றேன். அதுவரை நீங்கள் அமைதியாக இருப்பீர்களாக. நீங்கள் என்னிடம் எதையும் வேண்டினால் நான் செய்வேன் என்று அல்ல. எமது குழந்தைகளை, உங்களுக்கு எதை எப்பொழுது எந்த கணத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். உங்களது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறுகின்றது. எப்பொழுதுமே யாரையும் சார்ந்திருக்காதீர்கள். உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய்வீராக. அவ்வாறாகத்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். அதனால் அதனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தார்கள் போல் சில பேரிடம் போய் அறிவுரை கேட்கின்றாய். ஏன் எமது குழந்தையே, எவர் மீதும் கோபம் கொள்ளாதே, அது கொடியது. உதவி புரிய வருபவர்களிடம் மட்டும் அல்லாமல் உதாசீனப்படுத்துவர்களை கூட நீ அன்பாக பேச வேண்டும். நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோள் நோக்கி செல்வீராக. நீ அதை அடைய நான் துணையிருப்பேன். இது என் சத்திய வாக்காக எடுத்துக்கொள்வீராக. எமது குழந்தைகள், நான் உங்கள் முன்னே சென்று கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய செயல் அனைத்துமாக உங்கள் உங்களுடைய சாயப்பா யான் இருக்கின்றேன். ஆகவே சற்று பொறுமையோடு இருப்பீர்களாக. கடைசியாக பகவான் ஒன்று கூறுகின்றார். புனித வாசகங்களில் உள்ள வார்த்தைகளும் உங்களது பொதுவான பேச்சில் உள்ள வார்த்தைகளைப் போலவே இருக்கும். உங்களுடைய சுய விழிப்புணர்வே இதனை வேறுபடுத்தி அதனை எடுத்து அதனை ஈர்த்து கொண்டு உட்புகுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்வில் ஓட்டத்தில் பயணிக்க ஏதுவான ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்கின்றது. ஆனாலும் எம்முடைய போதனையால் வார்த்தைகள் புனிதமானதாகவும் அதற்கு சக்தி ஊட்டுவதாகவும் இருக்கின்றது. அதே போல் ஒரு சாதாரண புத்தகத்தில் உள்ள வார்த்தைகள் ஒரு குருவால் கற்பிக்கப்பட்டால் உயிர் பெற்று உண்மை ஒளியை வெளிப்படுத்தி இனிமையாகவும் அழியாததாகவும் இருக்கின்றது. அவ்வாறாகத்தான் பகவானுடைய சாய்சரித்திர பாராயணமானது அதில் இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் பகவானுடைய மூல ஆற்றல் வெளிப்படுகின்றது. எமது குழந்தைகளை இதை ஆழமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தைக்கு என்ன உணவு கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்த தாயைப் போல ஒரு குருவிற்கு என்ன கற்பிக்க வேண்டும், எந்த புத்தகத்தை யார் படிக்க வேண்டும் என்பதை நன்கு குருவே அறிவார். நமது காலத்தில் வாழும் கடவுளான பகவான் புனித நூல்களை வாசிப்பதன் முக்கியத்துவத்தை தம்முடைய விசுவாசிகளுக்கு உணர்த்துவதற்காக புனித நூல்களை தொட்டு மிகவும் மரியாதையுடன் அதை ஆசீர்வதித்து தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு வழங்கினார். மரியாதை நிமித்தமாக ஒரு ரூபாய் நாணயத்தை தொட்டு அதன் மீது தன் கரத்தை வைத்த பிறகு அதை திருப்பி கொடுப்பார். ஒரு முறை பகவான் ராமதாஸ் ஒருவருக்கு சொந்தமான விஷ்ணு சஹஸ்ரநாமத்துடைய பிரதியை தனது நெருங்கிய பக்தரான ஷாமாவிடம் கொடுத்து அதை படிக்கும்படி அறிவுறுத்தினார். மீண்டும் பகவான் தனது பஞ்சரத்ன கீதையினுடைய பிரதியை ராமதாசியிடம் காணிக்கை செலுத்துமாறு ஷியாமாவிடம் கூறுகின்றார். பகவான் அவருக்கு பற்றுதலை கைவிடவும் தியாக உணர்வை வளர்க்கவும் அறிவுறுத்தியிருக்கின்றார். பகவானிடமிருந்து புத்தகத்தை பெற்ற ஷாமாவும் ஷாமாவிடமிருந்து புத்தகத்தை பெற்ற ராமதாசியும் இரட்டிப்பு ஆசி பெறுகின்றனர். அங்கே பகவான் புத்தகங்களை வழங்குவது மட்டுமல்லாமல் வேதத்தின் போதனைகள் மீதும் ஈடுபாடு காண்பித்த நமது குழந்தைகளை வாழும் காலத்தில் நமக்கெல்லாம் முன் உதாரணமாக பகவானுடைய வாழ்க்கையானது இருந்திருக்கின்றது. அப்பொழுதும் இருக்கின்றது, இப்பொழுதும் இருக்கின்றது. பகவானுடைய சொல் வேறு செயல் வேறு என்றல்ல. எவ்வாறு அவர் தன்னுடைய நாவால் குறைந்த வார்த்தையை பேசி செயல் வடிவமாக அவர் வாழ்ந்து காண்பித்தார். சத்தியத்தின் இருப்பிடமாக, சகிப்புத்தன்மை இருப்பிடமாக, தாய்மொழி இருப்பிடமாக, அனைத்து இறை பண்புகளுடைய முழுவதும் சாரமாக நடுநிலைமை நடுநிலைமையோடு அன்னதானத்தினுடைய சிறப்பியல்பை நமக்கு உணர்த்தும் விதமாக அனைவரையும் வேதமே நேசிக்க வேண்டும் என்று அவர் நேசித்து வாழ்ந்து காண்பித்து சமாதி அடைந்திருக்கின்றார். மீண்டும் உயிர்ப்போடும் உயிரோடும் இன்றளவும் கூட சூக்ஷம ஸ்தூல தேகத்தில் அவர் ஆட்சி புரிகின்றார். ஆகவே சுய விழிப்புணர்வோடு உங்களை உற்று கவனித்தால் உங்களுக்குள் இருக்கின்ற அவர் நடத்துகின்ற அரங்கேற்றத்தை மிக ஆழமாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். இன்றும் பகவான் பலரோடு பேசுகின்றார். ஏன் அதற்கு சாட்சி எமது குழந்தைகளை பகவான் பேசிக்கொண்டே இருக்கின்றார். கவனிப்பதற்கு சற்று அக விழிப்புணர்வு அவசியமாகின்றது. ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களையும் ஆழமாக உள்வாங்கி நம்பிக்கை பொறுமை காத்து அவர் நமக்காக அறிவுறுத்திய இனிவரும் காலத்தில் நம்முடைய வாழ்வு சிறக்க பல விஷயங்களை நிகழ்வுகளாக அளிக்கின்றார். அது சோதனைகளாக இருந்தாலும் சத்திய மனிதர்களாக உங்களை உருமாற்றிக்கொள்ள ஏதுவான வழியாக அமைகின்றது. ஆகவே பகவான் கூறிய உபதேச மொழிகளை ஆழமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆம் என்கின்ற அதிர்வை எடுத்து உட்புகுத்திக் கொள்ளுங்கள். அதை நடைமுறைப்படுத்தி வாருங்கள். உங்களுடைய வாழ்வில் இயக்கத்து முறைகளில் அவ்வாறாக உட்புகுத்தி கொண்டு பின்பற்றினால் மட்டுமே உயர்ந்த நிலையை அடைய முடியும் எமது குழந்தைகளே. ஆகவே நான் என்கின்ற அகந்தையின்மையோடு பகவானை பூஜிப்போம், சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம் எமது குழந்தைகளை.
Sai Sai.